ரியல் விட்ஸ் என்ன சொல்றாரு? ரியல் விட்ஸ் சாப்பிடும்போது எனக்கு படபடப்பு வருது, எங்கள் ஃபேமிலியோட நான் சாப்பிட்டாலும் எனக்கு அது வேர்த்து கொட்டுது, படபடப்புன்னு போட்டிருந்தாரு. அதுக்கு நான் ஒரு பதில் போட்டிருந்தேன், அது அவருக்கு திருப்தி இல்லை. ஓகே, ஸோ இப்போ என்ன கேட்குறாரு? Explain how to overcome deipnophobia. So நீங்கள் நெட்டை பார்க்கிங்க, கூகுளை பார்க்குறீங்க, ஐயோ அந்த மேடத்துக்கு ஒன்றுமே தெரியல, சோஷியல் ஃபோபியான்னு சொல்லி முடிச்சிட்டாங்க, சோஷியல் ஆங்ஸைட்டின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. எனக்கு சாப்பிடும்போது படபடன்ட்டு வருது, எனக்கு கொஞ்சம் வேர்த்து கொட்டுது. இந்த உலகத்தில் பாதி பேருக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் வேர்த்து கொட்ட தான் செய்யும், இன்க்ளூடிங் மீ. அதில் பல விஷயமான விஷயங்கள் இருக்கு. ஓகே, நம்ம ஸ்வெட் கிளான்ஸ் அசையும் போது, ஐ மீன் நம்ம டைஜஸ்டிவ் கிளான்ஸ் எல்லாம் இது பண்ணி வாய்க்கு ஒரு மூமெண்ட், ஸ்வாலோயிங் இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுடைய sympathetic and parasympathetic autonomic nervous system நம்மளை அறியாமலே நம்ம ஸ்வெட் கிளான்ஸ், நம்ம டைஜஷன் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுகிற, நம்ம கண்ட்ரோலில் கிடையாது, அது எல்லாம் ஆக்டிவேட் ஆகும். நிறைய பேருக்கு காரமாக சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்வெட்டிங் வரும். இப்போ நம்ம எல்லோருமே ஹீட் சென்சிட்டிவ் ஆயிட்டோம். முன்னால் நம்ம பாட்டுக்கு ஹீட்ல நடப்போம், திறந்த வெளியில் நிற்போம். இப்பொழுதும் வயல்ல வேலை செய்கிறவங்கள பாருங்க, அந்த கட்டுமான வேலைகள்ல இருக்கிறவங்கள பாருங்க, வெயில், அந்த வெயில்ல அவங்களால வேலை செய்ய முடியும். ஆனால் உள்ளே கட்டடங்களுக்கு உள்ளே இருந்த என்னால மற்றவங்களாலலாம் இது முடியாது, தாங்க முடியாது. So you become sensitive to various things. அந்த சாப்பாடுடைய சூடு, அப்படி பல வகையான விஷயங்கள் இருக்கு. அந்த ஸ்மெல், அந்த சைட் கூட நம்மளது ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டத்துல பல வகையான விஷயங்களை கொண்டு வந்து ஸ்வெட்டிங் கொண்டு வரும். சரி, நீங்க இப்படி நிறையா கூகுள் பண்ணி பார்த்து நிறையா பேரெல்லாம் கண்டுபிடிச்சி இப்படி இதுக்கு இந்த ஃபோபியான்னு இப்படி ஒன்றா கண்டுபிடிச்சி அந்த டாக்டர்கிட்ட சொல்லிட்டா கரெக்ட் டேப்லெட்டை கொடுத்து கரெக்டாக பண்ணுவாங்க. No no. So இப்படி உங்களை ஒரு மைக்ரோஸ்கோப் வச்சு வச்சு பார்த்து self focus டூ மச். உங்க குடும்பத்தோட சாப்பிடும்போது எங்க அப்பா சாப்பிட்டாங்களா, அம்மா நான் சர்வ் பண்ணவா உங்களுக்கு, நான் உங்களுக்கு இந்த இதை பாருங்க, இதெல்லாம் சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு நான் கொடுக்கவான்னு உங்க ஃபோக்கஸை உங்க அப்பா அம்மா மேல், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மேல் திருப்புங்கள். ஐயோ எனக்கு டென்ஷன் ஆகுதே, படபடங்குதே, கை உதறுதே, நோ self focus no.
உங்களை விட்டு அடுத்தவரை கவனிக்கும் போது தான் அந்த ஆங்ஸைட்டி குறையும். செல்ஃப் செல்ஃப்னு பார்த்து பார்த்து ஹெல்த் ஆங்ஸைட்டி. சரியா? நம்ம கரெக்டாக இருக்கோமா? இந்த விதவிதமான பேர்கள் ஏபிசிடியில் உள்ள அவ்வளோ எழுத்தையும் போட்டு விதவிதமான ஃபோபியாஸ் கண்டுபிடிப்பாங்க. இதையெல்லாம் நான் ட்ரீட் பண்ண போறேன்னு கிளம்புனா முடியாது. So be practical, be normal. உங்களுடைய இந்த நாலேஜ் உங்களுக்கு ட்ராப் ஆகும். கூகுள் நாலேஜ், கூகுள் பண்ணி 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 நான் ஒரு பெரிய டாக்டர் ஆயிடுவேன், அபத்தம். ஓகே, லிட்டில் நாலேஜ் இதெல்லாம் very dangerous. Be confident, be bold. ஒரு வியாதியும் கிடையாது. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு வியாதிக்கார ஒரு மனிதனாகவே, self focus உள்ள மனிதனாகவே, டிஃபால்ட் நெட்வொர்க், தன்னையே ஃபோக்கஸ் பண்ணுகிற அந்த நெட்வொர்க் ரொம்ப ஆக்டிவாக உள்ள ஒரு மனிதனாகவே வலம் வர வேண்டியது இருக்கும். ஸோ உங்களை மறந்து அடுத்தவங்கள ஃபோக்கஸ் பண்ணுங்க. சாப்பாடு எப்படி இருக்கு, எந்த சாப்பாடு, இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமா, மற்றதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, நான் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றேன் அப்படின்ட்டு ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஓகே.